ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி நம்ம பார்க்க போனால் சண்டே ஸ்பெஷல் தான் செய்ய போகிறோம். சண்டே ஸ்பெஷல் என்னென்னா பாலாக்கீரை தான். எல்லோரும் நான்வெஜ் தாம்மா செய்வாங்க, நீ என்னம்மா வெஜ்ஜு செஞ்சு ஒரு வீடியோ போடுற, இதெல்லாம் ஒரு வீடியோமான்னு கேட்பீங்க. உங்கள் மைண்ட் வாய்ஸ் எனக்கு தெரியுது. ஏன்னா நாங்கள் நான்வெஜ்ஜு சாப்பிட முடியாது, வெஜ்ஜு தான் சாப்பிட முடியாது. அதனால் வெஜ்ஜு வீடியோ தான் நம்மளால் போட முடியும். அதனால் வந்து பாலாக்கீரை வந்து நேற்று சந்தைக்கு தான் போயிருந்தோம். சனி சந்தைக்கு தான் போயிருந்தோம். சனிக்கிழமை தான் சந்தைக்கு போயிருந்தோம். பாலாக்கீரை நான் நிறைய எங்கள் ஊரில் நான் கேள்விப்பட்டதே இல்லை பாலாக்கீரையை. இங்கே வந்து நான் கேள்விப்படுறேன். அதான் சந்தைக்கு போகிறனால அடிக்கடி பாலாக்கீரை பாலாக்கீரைன்னு சொல்கிறாங்களா. சரி இந்த செல்லத்தை நீங்கள் தூக்குடான்னு சொல்லிட்டு தூக்கிட்டு வந்தாச்சு சந்தையிலேருந்து. 3 கட்டு வாங்கிட்டு வந்தேன். ஒரு கட்டு 3 கட்டு 20 ரூபான்னு சொல்லிட்டு 3 கட்டு வாங்கிட்டு வந்தேன். அது பாதி வந்து வேஸ்ட்டு தாங்க, ஃபுல்லாக பூச்சி தான். நல்ல ஃப்ரெஷ்ஷான கீரையை மட்டும் எடுத்துகிட்டு ஒரு கட்டு வச்சுருக்கேன். நாளைக்கு வந்து பருப்பில் போட்டு கடையலான்னு சொல்லிட்டு ஒரு கட்டை மட்டும் வச்சுட்டு 2 கட்டு க்ளீன் பண்ணதில் ஒரு கட்டு தான் தேர்ந்துச்சு. அதை வந்து பொடியாக கட் பண்ணிவிட்டு 2 தக்காளி, பெரிய சைஸ் வெங்காயம். இன்றைக்கி வந்து தொக்கு தான் செய்ய போகிறோம். பாலாக்கீரையில் தொக்கு செய்ய போகிறோம். 2 தக்காளி, ஒரு வெங்காயம், பூண்டு ஒரு 4-5 பல் வந்து பூண்டு, ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளி. உங்களுக்கு வந்து புளிப்பு தேவைன்னா கம்மி பண்ணி அதிகமாக வச்சுக்கலாம். கம்மியாக வேணும்னா தக்காளி ஒன்று கம்மி பண்ணிக்கலாம், புளியை கூட கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம். எல்லாம் சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வந்துக்கலாம். கொஞ்சம் குறை குறைப்பாக இருந்தால் கூட நல்லா தான் இருக்கும். அரைச்சி எடுத்து வந்துக்கலாம். நான் அரைச்சேங்க, கரெக்டாக எடுத்துகிட்டு வந்தோடனே கரண்டு போயிடுச்சு. நல்லா விளக்கி அப்படின்னு நினச்சிட்டு இப்போ வந்து தாளிச்சிடலாம். இப்போ கடாயை அடுப்பில் வச்சாச்சு, எண்ணெய் ஊற்றிடலாம். எண்ணெய் ஊற்றினா இந்த கடாய் ஏன் தான் இப்படி தெடிக்குதுன்னு தெரிலங்க. என் மூஞ்செல்லாம் டெய்லி அந்த எந்த சூடு வாங்குறதே டெய்லி நான் வந்து நான் எண்ணெய் படுறதே வேலையாக போச்சு. இதில் வந்து எண்ணெய் ஊற்றினாலே அப்படியே டப்புன்னு ஒரு வெடிக்குது, ஒரு பட்டாசு வெடிக்கிற மாதிரி ஒரு வெடிப்பு. அது எதனாலன்னு தெரில. எண்ணெய் ஊற்றினா எண்ணெய் நல்லா காஞ்சோன்னே எண்ணெய் நல்லா காயட்டும். என் ஃப்ரெண்டு இன்றைக்கி வந்து வீடியோ போடுறியா, என்ன சமைச்ச சண்டே ஸ்பெஷல்னு கேட்டா. பாலாக்கீரை. பாலாக்கீரைனா என்னன்னு கேட்டா. பாலாக்கீரை எங்கள் ஊரில் கேள்விப்பட்டது யாருமே கேள்விப்பட்டிருக்க மாட்டாங்க. ஏன்னா அதிகம் எங்கிட்டலாம் பாலாக்கீரைலாம் யாருமே என்னன்னு கூட தெரியாது. என் ஃப்ரெண்டு அப்படி தான் என்ன கீரை அப்படின்னு கேட்டாங்க. நானே இன்றைக்கி தானே சாப்பிட்றேன், இன்றைக்கி தான் சமைச்சேன், டேஸ்ட் ஆனால் சூப்பராக இருந்துச்சு. ஆனால் உண்மையாக டேஸ்ட்டு நல்லா இருந்துச்சுங்க. ஃபஸ்ட் டைம் சொல்கிறேன். ஏன்னா அடிக்கடி சொல்லிகிட்டே இருப்பாங்க இங்கே உள்ளவங்களாம். பாலாக்கீரை இங்கே பக்கத்துலேயே கொண்டு வருவாங்க, கேட்பாங்க வாங்கு வாங்குன்னு. நான்லாம் செஞ்சதில்லை, சாப்பிட்டதில்லை அப்படின்னு சொன்னேன். ஆனால் அவங்க சொல்லி கொடுத்தாங்க இப்படிலாம் செய்யணும்னு சொல்லிட்டு அதை வச்சு இந்த வீடியோ போடுறேன். கடுகு போட்டாச்சு. கடுகு நல்லா பொரிஞ்சோன்னா கொஞ்சமாக வந்து உளுந்து போட்டிருக்கேன். வெள்ளை உளுந்து தான் போட்டிருக்கேன். அடுத்தது ஜீரகம் போட்டிருக்கேன். கீரைக்கு செரிமானத்துக்கு கீரை ஜீரகம் சேர்ப்பாங்க அப்படி தான் நினைக்கிறேன். ஜீரகம் சேர்த்தாச்சு. 2 வரமிளகாய் கிள்ளி போட்டாச்சு. முருங்கைக்கீரைக்கும் ஜீரகம் போடுவாங்க, நான் பார்த்துருக்கேன். ஆனால் நான் போட்டதில்ல, நான் பார்த்துருக்கேன். எல்லாம் சேர்த்து நல்லா பொரிஞ்சோன்னே இப்போ அரைச்சி வச்சிருக்க மசாலா சேர்த்துக்கணும். இந்த எண்ணெயிலே நான் வதக்கணும், அப்போ தான் பச்சை வாடை போகும். எண்ணெயிலே என்னென்ன மசாலா போட போகிறோம்னா மிளகாத்தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூள் இதுதான் நம்ம சேர்க்க போகிறோம். காரத்துக்கு மிளகாத்தூள் சேர்த்துருவோம். நம்ம எந்த அளவுக்கு காரமோ அந்த அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். மல்லித்தூள் ஒரு ஸ்பூன் மட்டும் மல்லித்தூள் போதும், அதிகமாக சேர்க்காதீங்க, மல்லித்தூள் வாடை அடிக்கும், அதெல்லாம் கம்மியாக சேர்த்துக்கலாம். அடுத்தது மஞ்சத்தூள் எல்லாம் சேர்த்து ஒரு சைடு கருகிற மாட்டம் இருந்துச்சு, நல்லா கிண்டி விட்டாச்சு. இது நல்லா ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா அப்படியே கிண்டி விட்டு வதக்கிட்டு நம்ம அரைச்சி வச்சுக்க பேஸ்ட்டை ஊற்றிடலாம். அரைச்ச பேஸ்ட்டை இது பண்ணி கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்கவே கூடாது, லைட்டாக கூட தண்ணி சேர்த்துறாதீங்க. இது நல்லா எண்ணெய் பிரிஞ்சு நல்லா சுண்டி வர கலர் சேஞ்ச் ஆகும், நல்லாயிருக்கும் அந்த கலர் பார்க்கையிலேயே. நல்லா அது வரைக்கும் நல்லா வெயிட் பண்ணணும். நல்லா வந்து இது வந்து சுண்டி வந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரைக்கும் வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம கீரையே சேர்க்க போகிறோம். நான் வளையல கழட்டிட்டு பாருங்கள், எத்தனை பேர் கொஸ்டின் மேலே கொஸ்டின் கேட்டே இருந்தாங்க, அதனால் வளையலே கழட்டிட்டேன். எனக்கு வளையல் போடுறதே சுத்தமாக பிடிக்கவே பிடிக்காது. அதெல்லாம் சொல்லுவாங்க பெண்களுக்கு வளையல் தான் அழகு, பொட்டு தான் அழகு அப்படிம்பாங்க. அது ரெண்டுமே எனக்கு பிடிக்காதது. பொட்டு நான் வைக்கவே மாட்டேன், வளையலும் போடவே மாட்டேன். பெருமைக்கு சொல்லலை, அது வந்து எனக்கு பிடிக்காது, அப்போலேருந்தே எனக்கு பிடிக்காது, இப்போயும் பிடிக்க மாட்டேங்குது, எதுனாலேன்னு தெரில. பொட்டு வச்சேன்னா டக்குன்னு எடுத்துருவேன், வளையல் போட்டாலும் டக்குன்னு கழட்டிடுவேன். இப்போ தான் கொஞ்ச நாள் வளையல் தொடர்ந்து போட்டிருந்தேன், இப்போ வந்து வளையலை கழட்டிட்டேன். 2 நாளாக வளையல் போடுறதே இல்லை. இப்போ வந்து பெருங்காயத்தூள் கொஞ்சம், உப்பு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம், பத்தனை கூட அப்புறம் சேர்த்துக்கலாம். உப்பு தேவையான அளவு சேர்த்துட்டு நல்லா கிண்டிகிட்டே இருக்கலாம். கிண்டிட்டு எண்ணெய் பிரிஞ்ச வரைக்கும் வெயிட் பண்ணலாம். மூடி போட்டு மூடிடலாம். நல்லா வந்து இது எண்ணெய் பிரிகிற வரைக்கும் வெயிட் பண்ணிகிட்ருக்கலாம். என்னை யாருன்னு தெரில, நான் இவ்வளோ வீடியோ போட்டு என்னை நம்ப மாட்டேங்கிறா. நீ சமைக்கிறியா, நீ சமைக்கிறியா, இப்படிலாம் நீ சமைப்பியா அப்படின்னு கேட்டே இருக்காங்க. கேட்குறது யார், வேறு யாருமே கேட்க மாட்டாங்க, என் ஃப்ரெண்டுங்க மட்டும் தான் கேட்பாங்க. அவங்க வந்து அந்த வீடியோ பார்ப்பாங்க. ஒரு 10 பேர் பார்த்தாலும் 10 பேர்லாம் என் ஃப்ரெண்டு இருப்பாங்க. அது வந்து நிறைய ட்ரை பண்ணிட்டு சொல்லுவாங்க நல்லா இருக்குது அப்படின்ட்டு. அந்த கமெண்ட் பண்ண மாட்டாங்க, ஆனால் ஃபோன் பண்ணுவாங்க, வாட்ஸ்அப்பில் சேட் பண்ணுவாங்க, அவ்வளோதான். எனக்கு கமெண்ட்லாம் பண்ண மாட்டாங்க. நான் நீ யோசிப்பீங்க, ஆனால் கமெண்ட் வரவே இல்லையே, இது எப்படி உங்களுக்கு சொல்கிறாங்க அப்படிம்பீங்க. எனக்கு ஃபோன் பண்ணுவாங்க, இல்லைன்னா வாட்ஸ்அப்பில் அனுப்புவாங்க, இப்படிலாம் நல்லா இருந்துச்சு, டேஸ்ட் நல்லா இருந்துச்சு அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. அதை வச்சு நான் சொல்கிறேன். நிறைய ட்ரை பண்ணியிருப்பாங்க, சொல்லுவாங்க. ஆனால் ஒருத்திக்கு வந்து சமையலே தெரியாது. என் ஃப்ரெண்டுக்கு ஒருத்தவங்களுக்கு சமையல் தெரியாது, ஒருத்திக்கு வந்து செம்மையாக சமைப்பாள், நான்வெஜ்ஜெல்லாம் நல்லா சமைப்பாள். அவளே என்னை கிண்டல் பண்ணிகிட்டே இருக்கா, சமைக்க தெரியாது இப்படிலாம் வெளியே போகிற, உன்னை நம்பி சமைக்கலாமா, நல்லா இருக்குமா, ட்ரை பண்ணிட்டு அப்புறம் சொல்லுவாள் நல்லா இருக்குடி, சும்மா தான் ஜாலிக்கு தான் உன்னை இது பண்ணேன் கலாய்ச்சேன் அப்படி இப்படிம்பா. சரி பரவாயில்ல பரவாயில்ல, நீங்களாம் கலாய்க்காம வேறு யார் கலாய்க்க போகிறா அப்படின்றவேன். இப்போ வந்து பாலாக்கீரையை சேர்த்துக்கலாம். நல்லா ஃப்ரெஷ்ஷாக நல்லா கழுவிட்டு, கட் பண்ணுறதுக்கு முன்னாடியே நம்ம கழுகணும். கட் பண்ணிவிட்டு ஒரு டைமாக கழுகுறேன். சில பேர் வாஷ் பண்ண மாட்டாங்க, கட் பண்ணிவிட்டு சில பேர் வாஷ் பண்ண மாட்டாங்க கீரையை. ஆனால் நான் வந்து வாஷ் பண்ணுவேன். முருங்கைக்கீரையை வாஷ் பண்ணி தான் போடுவேன். ஏன்னா இதெல்லாம் இருக்கும்னு சொல்லிட்டு, மண் தூசிலாம் இருக்கும்னு சொல்லிட்டு நான் வாஷ் பண்ணிட்டு தான் முருங்கைக்கீரையை போடுவேன். அது பண்ணி வந்து கட் பண்ணிவிட்டு நான் முழுசாக கட்டோடையும் அலசிட்டு கட் பண்ணிவிட்டு அலசிட்டேன் நல்லா.
ஏன்னா சந்தையில் வச்சுருக்காங்க, எத்தனை பேர் நடப்பாங்க, எத்தனை பேர் போவாங்க, அதில் மண் இருக்கும், தூசி இருக்கும், எதாக இருந்தாலும். அதனால் நிறைய டைம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தான் இப்போ போட்டிருக்கேன். நல்லா வந்து இது வந்து என்ன டேஸ்ட்னால் பசலைக்கீரை நான் சாப்பிட்டதில்ல உண்மையிலேயே. பசலைக்கீரைலாம் நான் சாப்பிட்டதில்ல. செஞ்சு வேணால் நான் பார்த்துருக்கேன். பக்கத்து வீட்டிலலாம் செய்வாங்க. எங்கள் வீட்டில் பசலைக்கீரை செஞ்சதே கிடையாது. பக்கத்து வீட்டில் செஞ்சதை பார்த்துருக்கேன். பசலைக்கீரை இது பண்ணால் டக்குன்னு வேகலாம். அந்த இலை வந்து அப்படி தான் இருந்துச்சு. பசலைக்கீரை இலை மட்டும் இருந்துச்சு. நல்லா கொஞ்சம் சாப்பிட்டா மொட மொடன்னு உடையிற மாட்டோம். கையை வச்சா டப்புன்னு உடையும், அது மட்டும் இருந்துச்சு. இது நல்லா வேகட்டும். கொஞ்ச நேரத்துலேயே வெந்துடும். ஒரு 10 நிமிஷம் தான், இது டைம் எடுக்காது. ஏன்னா பசலைக்கீரைலாம் டக்குன்னு வெந்துடும். அதே மாதிரி இதுவும் அப்படி தான், டக்குன்னு வெந்துடும். டைம் ரொம்பலாம் எடுக்காது. ஆனால் டேஸ்ட்டுமா அல்டிமேட்டு. உண்மையிலே டேஸ்ட் இந்த அளவுக்கு இருக்கும்னு நான் நினச்ச போல. இதான் ஃபஸ்ட் டைம் ட்ரை சமைக்கிறேன், குக் பண்ணுறேன், ஃபஸ்ட் டைம் சாப்பிட்றேன். இன்ன வரைக்கும் நான் யார் வீட்லேயும் சாப்பிட்டதில்லை. புளிச்சக்கீரை கூட நிறைய டைம் சாப்பிட்ருக்கேன். ஆனால் இந்த கீரைலாம் நான் சாப்பிட்டதே கிடையாதுங்க. இங்கே வந்து தான் அது மாதிரி நான் சந்தைக்கு போகும்போது அடிக்கடி பாலாக்கீரை வாங்கிட்டு போங்க வாங்கிட்டு போங்க அப்படின்னு எனக்கு சந்தைக்கு போகிறனால கொஞ்சம் கொஞ்சம் பழக்கமாயிட்டு எல்லாருமே. தொடர்ந்து நம்ம சந்தைக்கு போனால் ஒருத்தவங்க கடையில் வாங்குறோன்னா அவங்க பழக்கமாயிரும். அதே மாதிரி வாங்கிட்டு போங்க வாங்கிட்டு போங்கன்னு சொல்லுவாங்க. நான் வந்து செஞ்சதே இல்லை, எனக்கு தெரியாது தெரியாமல் அவங்களாம் சொல்லி தருவாங்க, இப்படி செய்யணும் அப்படி செய்யணும்னு சந்தையிலே சொல்லி தந்திருக்காங்க. சரி நம்ம வாங்கிடலாம், இந்த டைம் வாங்கிட்டு வரலாம்னு சொல்லிட்டு நான் வாங்கிட்டு வந்து ட்ரை பண்ணால் சூப்பராக இருந்துச்சு. ஏன்னா நான் வந்து நான்வெஜ் சாப்பிட மாட்டேன், புதுசாக வித்தியாசமாக வந்து வெஜ்ஜிலே ட்ரை பண்ணலான்னு சொல்லிட்டு தான் பாலாக்கீரை வாங்கிட்டு வந்தேன். இப்போயே பாதி வெந்துருச்சு பாருங்கள். எண்ணெய் எப்படி பிரிஞ்சது, மூடி போட்டு மூடியிருந்தா எண்ணெய் எப்படி பிரிஞ்சு வந்துருக்கு பாருங்கள். உண்மையாக எனக்கு இந்த அளவுக்கு டேஸ்ட் இருக்கும்னு தெரில. இனிமேல் பாலாக்கீரை அடிக்கடி வாங்கிட வேண்டியதான். இது சுடு சாப்பாடில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டுட்டு இதுக்கான சைடிஷ் வந்து உருளைக்கிழங்கு நல்லா கார சாரமாக அப்பளம் இது மாதிரிலாம் வச்சு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். வேறு லெவலாக இருக்கும் உண்மையிலேயே. ரெடி ஆயிடுச்சு நம்மளுக்கு, சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நல்ல ஒரு வாசனை. அந்த மசாலா வந்து நம்ம வந்து அந்த இது பண்ணும் போதே குக் பண்ணும் போதே செம்ம வாசனை, நல்ல ஒரு வாசனை. அப்படியே டேஸ்ட்டும் சூப்பராக இருந்துச்சு. திருப்பியும் கரண்டும் போச்சு, அப்புறம் வந்துருச்சு. எதுக்கு கரண்டு போகுது எதுக்கு வருதுன்னே தெரிய மாட்டேங்குது நம்மளுக்கு. சரி பரவாயில்ல, அது ஒரு சைடாக கிடந்துட்டு போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம சூடாக வந்து குக்கர்லேயே சாப்பாடு வச்சாச்சு. கீரையும் ரெடி ஆயிடுச்சு, ரசமும் ரெடியாக இருக்குது. இந்த சூடாக சாப்பாடு போட்டு சாப்பிடும்போது வேறு லெவல், வேறு டேஸ்ட்டாக இருந்துச்சு. நீங்களே ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படின்னு சொல்லுங்கள். பாலாக்கீரை நீங்கள் சாப்பிட்டீங்களான்னு சொல்லிட்டு கமெண்ட்ல வந்து சொல்லுங்கள்.